அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டு ஏறக்குறைய 3 வாரங்களை எட்டியுள்ள சூழ்நிலையில் எது நடக்கக்கூடாது என்று அனைவரும் நினைத்தோமோ அந்த விடயம் நடந்து விடுமா என்று அச்சம் ஏற்படும் அளவுக்கு தற்போது போர் நிறுத்த ஒப்பந்தம் மிக பெரும் சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் அண்மைய சில நாட்களாகவே காசாவில் போர் நிறுத்தத்தை குழப்பத்தில் ஏற்படுத்தும் அல்லது போர் நிறுத்தத்தை முறிவடைய செய்துவிடும் என்பதை நாங்கள் தெளிவாக ஒவ்வொரு நகர்வுகளாக சுட்டிக்காட்டியிருந்தோம். இந்த நிலையில் இன்று ஹமாஸ் இயக்கத்தினர் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பு போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்துவிடுமா என்ற அச்சத்தை எழுப்பியிருக்கும் சூழ்நிலையில் பணைய கைதிகள் விடுதலையையும் தாம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசா ஸ்டில் மீண்டும் பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. என்ன விடயங்கள் பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கின்றது, பிந்திய நிலவரங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து விரிவான தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டு படிப்படியாக பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய இந்த 3 வார கால பகுதியில் 16 பணைய கைதிகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். முதலாங்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இன்னும் 17 கைதிகள் விடுவிக்கப்பட இருப்பதான செய்திகள் வெளியாக இருந்தன. 33 கைதிகள் மொத்தமாக முதலாங்கட்டத்தில் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அவர்களில் 16 பேர் விடுவிக்கப்பட்ட சூழ்நிலையில் ஏனைய 17 பேரும் விடுவிக்கப்படுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் இந்த ஒப்பந்தத்தை தற்போது கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் உதவிகளை தடுப்பதன் மூலம் போர் நிறுத்தத்தை மீறியிருப்பதாகவும் இடம்பெயர்ந்த மக்கள் காசாவுக்கு முற்றாக திரும்புவதை தாமதப்படுத்துவதாகவும் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல்கள் காசாவில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இதன் காரணமாக பணைய கைதிகளை விடுவிப்பதை தாம் இடைநிறுத்தி வைப்பதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் தன்னுடைய உறுதிமொழிகளை பணைய கைதிகள் ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டவாறு முழுமையாக நிறைவேற்றப்படும் வரை விடுதலைகள் நிறுத்தப்படும் என்று அந்த அமைப்பு அறிவித்திருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்து ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக இஸ்ரேல் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் குறிப்பாக கடந்த 4-5 நாட்களாக நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்றோம், காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருக்கின்றது. நெட்ஸ்ட்ரீம் காரிடார், பிலடெல்லி காரிடார் போன்ற இடங்களிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறி இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அங்கு வெளியேறிய இஸ்ரேல் இராணுவம் எல்லைகளில் இருந்தவாறு காசாவில் இடம்பெயர்ந்து மீண்டும் தங்களுடைய இடங்களுக்கு திரும்பிச் செல்லக்கூடிய மக்கள் மீது வடக்கு காசா, தெற்கு காசா, மத்திய காசா பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு மற்றும் பீரங்கி தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த ஒப்பந்த காலத்தில் மட்டும் 21 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்பதை தெளிவாக தெரிவித்திருந்தோம். இது காசாவில் மட்டும், மேற்கு கரையில் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒப்பந்தம் அமலுக்கில் இருக்கக்கூடிய காசாவில் மட்டும் 21 பேர் கொல்லப்பட்டார்கள். அதில் 7 ஊடகவியலாளர்கள் இந்த ஒப்பந்த காலத்தில் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்ற செய்திகளையும் தெளிவாக தெரிவித்திருந்தோம். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் UNRWA ஐக்கிய நாடுகளினுடைய பாலஸ்தீன தூதுவராலயம், உலக சுகாதார அமைப்பும் ஐநாவினுடைய மனிதாபிமான அமைப்புகள் கூட காசாவில் 2 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான தேவைகள் அங்கே காணப்படுகின்றன. மிக மோசமான நிலையில் மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை அணுகுவதற்கும் முழுமையாக உதவி பொருட்களை காசாவிற்குள் கொண்டு வருவதற்கும் மிகப்பெரிய அளவிலான தடங்கல்கள், தடைகள் இஸ்ரேலினால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதை ஐநாவினுடைய அமைப்புகளே நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் ஒப்பந்தத்தில் பணைய கைதிகள் படிப்படியாக விடுதலை செய்யப்படும் பொழுது காசாவில் தங்கு தடையின்றி உதவி லாரிகள், அது உணவுப் பொருட்களாக இருக்கலாம், மருந்து பொருட்களாக இருக்கலாம், டென்ட் கூடாரங்களை அமைப்பதற்கான பொருட்களாக இருக்கலாம், மீள் கட்டுமானத்தை செய்யக்கூடிய கட்டடங்களை கட்டக்கூடிய பொருட்களாக இருக்கலாம், எரிபொருளாக இருக்கலாம், அனைத்தும் தங்கு தடையின்றி வருவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று ஒரு சரத் ஒப்பந்தத்தில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் அதை இஸ்ரேல் மீறி இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக ஹமாஸ் இயக்கம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் என்பதற்கு அப்பால் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்பை நெதன்யாகு சந்தித்த போது குறிப்பாக காசாவிலிருந்து மொத்தமாக மக்களை வெளியேற்ற வேண்டும், அதனூடாக காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறிய பின்னர் காசாவை நாங்கள் மீள்கட்டுமானம் செய்வோம், அவர்கள் ஜோர்டானிலும் எகிப்திலும் தஞ்சமடைவதற்கு அவர்களை அந்த நாடுகள் அனுமதிக்க வேண்டும் என்ற கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். காசாவை விட்டு வெளியேறி வேறு அரபுலக நாடுகளில் தஞ்சமடைவதாக இருந்தால் அவர்கள் இந்த 15 மாத கால யுத்தத்திலேயே ஏதாவது ஒரு நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளில் குடியேறி இருப்பார்கள், அந்த நாடுகளில் தங்களுடைய வாழ்க்கையை எப்போதே ஆரம்பித்திருப்பார்கள். ஆனால் இந்த பாலஸ்தீனத்தின் இதய பூமியாக இருக்கக்கூடிய காசாவை பாதுகாப்பதற்காக அல்லது தங்களுடைய பாலஸ்தீன சுதந்திர தேசத்தினுடைய இதயமாக காசா இருப்பதால் காசாவில் தாங்கள் இருக்க வேண்டும் என்பதனால் தான் அவர்கள் இத்தனை இழப்புகள், 55,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் பின்னரும் கூட இந்த ஒப்பந்த காலத்திலே அவர்கள் வடக்கு காசா, தெற்கு காசா, கான்யூனிஸ், மத்திய காசா பகுதிகளுக்கு முழுமையாக வந்தடைந்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் இத்தகைய அந்த மக்களினுடைய உணர்வுகளை எல்லாம் புறந்தள்ளி தன்னுடைய சுய லாபத்திற்காக டொனால்ட் ட்ரம்ப் காசாவை சுத்திகரிக்கக்கூடிய நடவடிக்கை, அவருடைய கருத்துக்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்திய சம்பவங்கள் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனம் கடந்து அரபுலகத்திலும் கொதிப்பை கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அது தொடர்பில் நாங்கள் பல விடயங்களை பேசியிருந்தோம். இந்த நிலையில்தான் இதற்கு ஒரு கட்டத்தில் எல்லை மீறி சென்ற டொனால்ட் ட்ரம்ப் நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தால், காசாவில் சிறை வைக்கப்பட்டுள்ள கைதிகள் அனைவரும் வரும் சனிக்கிழமை மதியத்திற்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும், அப்படி அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்றால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ரத்து செய்து விடுவேன் என்று ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். குறிப்பாக பல நாடுகளின் முயற்சியில், குறிப்பாக கத்தார், ஜோர்டான் மற்றும் பல்வேறுபட்ட எகிப்து, பல்வேறுபட்ட நாடுகளினுடைய முயற்சியில், அதற்கு மேலாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பல அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள், பல சர்வதேச நிறுவனங்கள் மிக பெரும் பாடுபட்டு இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருப்பதால் அவர்களுடைய உறவினர்களுக்கும் ஒரு ஆறுதல் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல மிகப்பெரிய கொடூரமான யுத்தத்தை சந்தித்து வந்த பாலஸ்தீன மக்களுக்கும் இது ஒரு மூச்சு விடக்கூடிய காலப்பகுதியாக, மிகப்பெரிய இழப்புகள் இருந்தாலும் கூட ஓரளவுக்காவது அமைதி ஏற்படுத்தக்கூடிய, ஆசுவாசப்படுத்தக்கூடிய காலமாக இந்த பகுதி காணப்பட்டது. பாலஸ்தீனர்கள் மீண்டும் தங்களுடைய பகுதிகளில் குடியேறி இடிந்து போயிருக்கக்கூடிய நகரங்களை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கையில் இருந்தபோது ட்ரம்பினுடைய கருத்துக்கள் மிக பெரும் இடியாக காசா மக்களுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக சனிக்கிழமை மதியத்திற்குள் விடுதலை செய்யாவிட்டால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ரத்து செய்து விடுவோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதனூடாக நெதன்யாகு ட்ரம்ப் பேச்சுவார்த்தையில் அவர்கள் இந்த போர் நிறுத்தம் தொடர்வதை விரும்பவில்லை என்பதை திட்ட தெளிவாக அதன் பின் அவர்கள் கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றன. ஆனால் ஹமாஸ் இயக்கம் ஏற்கனவே கூறியதைப் போல அந்த கால இடைவெளிகளில் பணைய கைதிகளை அவர்கள் படிப்படியாக விடுதலை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதற்குரிய வீடியோ பதிவுகள், ஆதாரங்கள், அதற்குரிய செய்திகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் விடுவதைப் போல நீங்கள் இன்னும் 3 நாட்களுக்குள் அனைத்து கைதிகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என அச்சுறுத்தும் பாணியில் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் முழுக்க முழுக்க இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்பி அடித்து அதனூடாக நெதன்யாகுவும் ட்ரம்பும் தங்களுடைய அரசியல் காய்களை, அரசியல் நலன்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கையன்றி வேறெதையும் இதை பார்க்க முடியவில்லை. எனவே டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகு பேச்சுவார்த்தை இந்த ஒப்பந்தத்தை குழப்புவதற்கு அல்லது முறிவடைய செய்வதற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு புள்ளியாக அமைந்திருக்கின்றது. அவர்களுடைய கருத்துக்களும் அதை திட்ட தெளிவாக காட்டியிருந்த சூழ்நிலையில்தான் இன்று ஹமாஸ் இயக்கம் ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல் ஒருபுறம், இஸ்ரேல் தொடர்ச்சியாக மக்களுக்கு தேவையான முழுமையான உதவிகள் அடங்கலை தடுத்திருப்பது, காசாவில் மீண்டும் பல இடங்களில் தாக்குதல்கள், துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொண்டிருப்பது போன்ற காரணங்களை காரணம் காட்டி மீண்டும் அறிவிக்கும் வரை பணைய கைதிகள் விடுதலையை நாங்கள் நிறுத்தி வைப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பணைய கைதிகள் விடுதலை என்பது எதிர்வரும் 15ஆம் தேதி சனிக்கிழமை குறிப்பிட்ட தொகுதி பணைய கைதிகள் விடுதலை செய்வதற்கான அறிவிப்பு வெளியாகி எந்த பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற அவர்களுடைய பெயர் பட்டியல்களும் வெளியாக இருந்த சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய தான் தோன்றித்தனமான நடவடிக்கைகள், நெதன்யாகுவினுடைய ஒப்பந்த மீறல், இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் என்பன மொத்தமாக சேர்ந்து இந்த ஒப்பந்தத்தை மிக பெரும் சிக்கலுக்குள்ளாக்கி கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது. ஹமாஸ் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள், பணைய கைதிகள் விடுதலையை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். எனவே அடுத்து வரும் நாட்கள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே ட்ரம்பினுடைய கருத்துக்கள் மத்திய கிழக்கு முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் காசாவில் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை குழப்பும் விதமாக ஏற்படுத்தப்பட்ட நடவடிக்கைகள், ஹமாஸ் இயக்கத்தின் தற்போதைய அறிவிப்பு காசாவுக்குள்ளும் இஸ்ரேலுக்குள்ளும் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் தனது இராணுவத்தை உச்சபட்ச எச்சரிக்கை நிலையில் வைத்திருப்பதாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். IDF எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அவர்கள் தயார் நிலையில் தான் இருக்கின்றார்கள். ஏனெனில் எப்போது வேண்டுமானாலும் போர் நிறுத்தத்தை குழப்பியடிப்பதே அவர்களுடைய நோக்கமாக இருந்ததால் இஸ்ரேல் இராணுவம் எப்போதும் தயார் நிலையில் தான் அங்கு இருக்கின்றார்கள் காட்ஸ் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினுடைய அறிவிப்பை அடுத்து காசா மக்களினுடைய நிலை எவ்வாறு அடுத்து இருக்கப் போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. காசாவில் ஏற்கனவே லட்சக்கணக்கான மக்கள் மீண்டும் திரும்பி வந்துவிட்டார்கள். அவர்கள் மீண்டும் இந்த ஒப்பந்தம் ஒரு முறிவடையும் நிலை ஏற்பட்டால் எவ்வாறு அந்த நிலையை சமாளிக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. ஒருவேளை இந்த தற்காலிக சிக்கலை இரண்டு தரப்புகளும் ஒத்து பேசி சம்மதித்து பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை மீண்டும் இயல்பு நிலைக்குட்படுத்தினால் அது நிச்சயமாக மிகச்சிறந்த ஒன்றாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இஸ்ரேல் பணைய கைதிகளின் உறவினர்களுக்கும் சரி, காசாவில் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கும் சரி மிகப்பெரிய சிக்கல்களை சந்தித்து வரும் சூழலில் மீண்டும் ஹமாஸ் இயக்கத்தினுடைய கருத்துக்களை உள்வாங்க இதில் மத்தியஸ்தம் செய்திருக்கக்கூடிய கத்தார், எகிப்து போன்ற நாடுகளும் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒப்பந்தத்தை முறிவடைய செய்யாமல் காசாவில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதே பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகளுக்கு மேலாக டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகுவினுடைய தனிப்பட்ட அரசியல் நலன்களுக்காகவும் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்காகவும் அவர்கள் மீண்டும் ஒரு போரை இந்த மண்ணில் நடத்தி அந்த போரின் ஊடாக தங்களுடைய அரசியல் நலன்களையும் லாபங்களையும் அடைய முற்படுகின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில் தற்போது ஒப்பந்தம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கேள்விக்குறி நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. தொடர்ச்சியாக காசாவிலும் இஸ்ரேலிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை உடனுக்குடன் உங்களுக்கு தெரிவிக்க காத்திருக்கின்றோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.